அனைவருக்கும் வணக்கம். கரூரில் பலியான நாற்பத்தி ஓரு உயிர்கள், அதனை வைத்து நடைபெறும் அரசியல் அப்படின்ட்டு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பேசுறதுக்கு முன்பாக இன்றைக்கு அக்டோபர் பதிமூணாம் தேதி இன்றைக்கு ஒரு புதிய நிகழ்ச்சியை நாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதுதான் அரசியலப்பா. இனிமேல் நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களுமே சரி தனித்தனியாக பிரித்து பார்க்க போகிறோம். நீங்க எல்லாருமே சொல்றீங்க அரசியல் வீடியோஸ் போடுறீங்க, ஆனா குழம்பி குழம்பி வருது எங்களுக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதனால அதுக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அரசியலப்பா அப்படிங்கிற ஒரு ஷோவை இன்னையிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இன்னைக்கு அரசியலப்பா ஷோவுடைய முதல் எபிசோட்ல இணைஞ்சிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் நடத்தின பரப்புரை கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. அதை வச்சு நிறைய அரசியல் நடந்துட்டு இருக்கு, அதுல நிறைய குழப்பங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கட்சிகள் போட்டியிட்டு கொண்டிருந்தது. இப்போ அந்த போட்டிகளுக்கெல்லாம் நடுவுல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பு என்னங்கிறத பத்தி இன்னைக்கான அரசியலப்பா ஷோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களில் ஒரு நாயகன் நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். அப்போ நீங்க கேட்கலாம், அரசியல் நியூஸ் மட்டும் தான் வரப்போதா, வேற எதுவும் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. அரசியலப்பா பிளேலிஸ்ட்ல மட்டும்தான் நம்ம அரசியல் பத்தி பேச போகிறோம். மித்தது நம்ம சேனல்ல ரெகுலராக போடக்கூடிய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய பேராதரவை இந்த நிகழ்ச்சிக்கு தந்து வெற்றி அடைய செய்வீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தமிழக வெற்றி கழகம் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடத்தின பரப்புரையில நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தாங்க. நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த உடனே ஆளும் கட்சி ஒரு நாடகத்தை நடத்த ட்ரை பண்ணாங்க. இதுக்கெல்லாம் காரணம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியும் அதனுடைய தலைவர் விஜயும் மட்டும்தான். ஸோ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோற்கடிக்கப்பட வேண்டும், இப்படி ஒரு கட்சி இருந்தது அப்படிங்கிற தடமே தெரியாம அழிச்சிடணும், இதை முடக்கிடணும், இதை ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த முயற்சிகளுக்கெல்லாம் நடுவுல மக்கள் சிந்தித்து கொண்டிருந்த ஒரு விஷயம், தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாங்க இந்த இஷ்யூக்கு அப்புறம். ஸோ இனிமே அவ்வளவுதான் அந்த கட்சி, இனிமே மீண்டு வர்றது எழுந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும், ரொம்ப சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே அவங்க சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இது இருக்கும். ஸோ இதுல இருந்து அவங்க மீண்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு ஆதரவு அளிக்கக்கூடிய விதமாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. அது என்ன தீர்ப்பு அப்படின்னா, கடந்த வெள்ளிக்கிழமை உச்ச நீதிமன்ற அமர்வு ஜே கே மகேஸ்வரி அவர்கள் மற்றும் என் வி ஆச்சாரியா இவங்க இரண்டு பேர் கொண்ட அமர்வு வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. இந்த அமர்வு கரூரில் நடந்த ஒரு கோர சம்பவம், நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. பேச ஆரம்பிச்ச உடனேவே பல கேள்விகளை உச்ச நீதிமன்றம் எழுப்ப ஆரம்பித்தது. அந்த கேள்விகள்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுடைய சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பின கேள்விகளுக்கும் உச்ச நீதிமன்றம் எழுப்பின கேள்விகளுக்கும் பல டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
கொஞ்சம் கூட எட்டாம ஏணி வச்சா கூட எட்டதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த வெள்ளிக்கிழமை பல நிகழ்வுகள் நடந்துச்சு, அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்றேன். ஆனால் இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்புல வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றம் மகேஸ்வரி அவர்கள் என்ன சொல்லி முடிச்சு வச்சாங்க, அந்த கோர்ட்டுடைய நேரம் முடிஞ்சிச்சு. என்ன சொல்லி முடிச்சாங்கன்னா, நாங்கள் வாதங்கள் எல்லாம் கேட்டுட்டோம், தீர்ப்பு மட்டும் நாங்கள் திங்கள் கிழமை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன வாதங்கள் கேட்டாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அங்கே நடந்த ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு காவல்துறை இதை விசாரிப்பதில் எங்களுக்கு விருப்பமில்லை, தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சா இந்த உண்மை வெளியே வராது, இதுல நிறைய உண்மைகள் மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு, இதை ஒரு சாதாரண விபத்தா மட்டும் பார்க்கக்கூடாது, இது ஒரு மிகப்பெரிய பேரழிவு, இது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவுன்னு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருந்தாலும் இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சம்பவமா அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டிற்குட்பட்ட காவல்துறையினர் இதை நேர்மையாக விசாரிப்பது மிக மிக கடினம். அதே போல முதலமைச்சரால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, அந்த குழுவுமே இதனை நேர்மையாக விசாரிப்பது என்பது சந்தேகத்திற்குரிய விஷயம். ஸோ எங்களுக்கு இது சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் கேட்டிருந்தாங்க. இப்படி கேட்டிருக்கிற நிலைமையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, திமுகவுடைய எம்பியும் மூத்த வழக்கறிஞருமான வில்சன் அவர்கள், வில்சன் என்ன பண்ணாருன்னா, இல்ல விசாரணையே இன்னும் நடக்கல, விசாரணையே நடக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ளாகவே சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற பேர்ல சிபிஐக்கு மாற்ற முடியாது, அப்படி மாற்றக்கூடாது, இது மாநிலத்துடைய உரிமையை முழுவதுமாக பறிப்பதற்கு சமம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வாதத்தை எடுத்து முன் வச்சாரு. இரண்டாவதாக அவர் சொன்ன விஷயம், அந்த சிறப்பு புலனாய்வு குழு, அந்த எஸ்ஐடியினுடைய குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் சிபிஐல சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர், அதனால நேர்மையான முறையில் தான் நாங்கள் விசாரணை நடத்துவோம், விசாரணை நடக்க போகுது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கேட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதத்தையும் கேட்டுட்டாங்க. ரெண்டாவது என்னது, அடுத்த தீர்ப்பு திங்கக்கிழமை நாங்கள் தீர்ப்பு சொல்றோம்னு சொல்லி இன்னைக்கு திங்கக்கிழமை மகேஸ்வரி அவர்களும் ஆச்சாரியா அவர்களும் வந்து தீர்ப்பு சொன்னாங்க. நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு. இதுல கட்சியினருக்கு எந்த அளவுக்கு வருத்தமும் மன வலியும் இருக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்திலையும் மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் இருப்பதற்காக இதை நாங்கள் சிபிஐ கிட்ட கொடுக்குறோம், சிபிஐ நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இதை சிபிஐக்கு மாற்றியிருக்கிறாங்க. என்ன பொறுத்தளவுல கேட்டீங்கன்னா, இது தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய களங்கம். ஒரு வழக்கை அவங்க நேர்மையா விசாரிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் முடிவு பண்ணி இந்த ஒரு வழக்கை நேரடியாக சிபிஐக்கு மாத்துறது அப்படிங்கிறது அந்த மாநிலத்துடைய காவல்துறைக்கு ஒரு களங்கம். இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு வெற்றியாக கூட பார்க்கலாம். அதுல நீதிபதி ஆச்சாரியா அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வார்த்தையை நாம் அங்க பார்க்க வேண்டும். இதுல எங்களுக்கு எந்த இடத்துல டவுட் வந்துச்சு அப்படின்ட்டு நீதிபதி அவர்கள் சொல்றாங்கன்னா, தனி நீதிபதி அவர்களுடைய கருத்து, அதாவது பேரையே குறிப்பிட்டே நீதிபதி பேசுறாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி ஹைகோர்ட்டுடைய நீதிபதியுடைய பேரை குறிப்பிட்டு பேசுறாங்க. செந்தில்குமார் அவர்கள் தாமாக முன் வந்து அவர் வைத்த உத்தரவுகளையும் சரி, அவர் வைத்த கோரிக்கைகளையும் சரி, அவர் வைத்த வாதங்களையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த வாதங்கள் அனைத்துமே செல்லாத வாதங்களாக இருக்கிறது. இது நீதித்துறைக்கே ஒரு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது அக்டோபர் மூணாம் தேதி இந்த சம்பவம் இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது. மதுரை ஹைகோர்ட்ல தான் ஃபர்ஸ்ட் கேஸ் போயிட்டு இருந்துச்சு. சென்னை ஹைகோர்ட் தாமாக முன் வந்து ஒரு தனி நீதிபதி இதற்கு கருத்து தெரிவிக்கிறார் அக்டோபர் மூணாம் தேதி. அந்த கருத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடியது, இது ஒரு மேன்மேட் டிசார்டர், தலைவருக்கு தலைமை பண்பு இல்லை போன்ற பல விஷயங்களை அவர் அந்த இடத்துல பேசியிருந்தார். இந்த விஷயங்களெல்லாம் இன்னைக்கு நடந்த உச்ச நீதிமன்ற அமர்வுல நீதிபதி இவர் இப்படிலாம் பேசியிருக்கிறது ஒரு, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியை பார்த்து நீங்க வந்து நீதித்துறைக்கே ஒரு களங்கம், இது ஒரு ஒழுக்கக்கேடு அப்படின்ட்டு சொல்றது எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்போ அவ்வளவுக்கு அவ்வளவு தமிழ்நாட்டில் உள்ள நீதிமன்றங்கள் எவ்வாறு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. என்ன கே என்ன கேட்டீங்கன்னா, காவல்துறைக்கும் இது ஒரு தோல்வி, நீதித்துறைக்கும் இது ஒரு தோல்வியாகத்தான் பார்க்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. நம்மளுக்கு மற்றொரு தகவலும் கிடைத்திருக்கு. கரூருடைய மேற்கு மாவட்ட செயலாளர் ஏ பி மதியழகன் அவர்கள் அவர்களுடைய ஜாமீன் மனுவானது இன்னைக்கு தான் மதுரை ஹைகோர்ட்ல ஹியரிங்க்கு வர்றது அப்படின்ட்டு தெரிய வந்திருக்கு. இதற்கான தீர்ப்பு கூடிய சீக்கிரம் விரைவில் வெளியாகும் என்றும் தகவல் வெளியாயிருக்கிறது. நம்ம மறுபடியும் பாயிண்டுக்குள்ள வருவோம். உச்சநீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமையே போட்டு வரு வருன்னு வறுத்து எடுத்தாங்க. மக்கள், யூடியூபர்ஸ் பலர் என்ன கேள்விகளை எழுப்பியிருந்தாங்களோ அதே கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். தமிழக வெற்றி கழகத்திற்கு இது ஒரு அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு படி என்றும் சொல்லலாம். தனி நீதிபதி செந்தில்குமார் ஐயா அவர்களுடைய கருத்தை வலைதளத்துல எல்லாரும் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. விமர்சிச்சோடனே ஐயா அவர்களே நேரடியாக கோர்ட்லேயே சொன்னாங்க, அந்த பெஞ்ச் அமர்வுல சொல்லியிருந்தாங்க, ஒரு நீதிபதின்னு கூட பார்க்காம சமூக வலைத்தளங்கள்ல விமர்சிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒரு தனி நீதிபதிய ஹைகோர்ட்டுடைய ஒரு நீதிபதி விமர்சிக்கிறார். இது இதுவே முதல் முறையாக இருக்கணும் என்று நான் பார்க்கின்றேன். தமிழ்நாட்டுல நீதிபதியை விமர்சிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு யூடியூபர்கள், இரண்டு அரசியல்வாதிகள் உட்பட எட்டு ஏழு பேர்கிட்ட கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதி விமர்சிச்சிருக்காரு செந்தில்குமார் ஐயா அவர்களை. அப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதியும் நீங்க கைது பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க மக்களுக்கிடையே எழுந்திருக்கு. அதே போல ஒரு வெற்றி கிடைச்சிருக்குல்ல, கிட்டத்தட்ட இத்தனை ஒரு பதினேழு நாட்களாக அமைதி காத்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை குழுவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள், ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு வாய் திறந்திருக்காரு, மீடியால ஓப்பன் அப் ஆயிருக்காரு. ஒரு தமிழக இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கை மீடியாவை சந்திச்சு பேசுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு, அந்த சந்தோஷத்துல வந்து பேசுறாங்க. இதுல அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம பார்க்க வேண்டும். அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள், ஏதோ நம்ம பணம் கொடுத்தோம், உயிரிழப்புகள் நடந்துருச்சு, ஏதோ நம்ம பணம் கொடுத்தோம், காசு கொடுத்தோம் அப்படின்ட்டு இல்லாம அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பான முறையில் இருக்கும் அவர்களுடன். அதே போல உயிரிழந்த நாற்பத்தி ஓரு குடும்பத்தை சேர்ந்தவர்களையும் சொந்தமாக தத்தெடுப்பதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வாழ்நாள் முழுக்க அவர்களை தமிழக வெற்றி கழகமே பார்த்து கொள்ளும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. இப்படி ஒரு அறிவிப்பு இன்னொரு கட்சியினர் கொடுத்து நான் பார்த்ததே கிடையாது. அவங்களாலவே அந்த உயிரிழப்பு நடந்திருந்தாலுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பத்து லட்ச ரூபாய் காசோலையை நாங்கள் கொடுத்துட்டு அடுத்த நாள் போயிடுவாங்க. அந்த செக்கை பேங்க்ல போய் போட்டால் கூட அது பவுன்ஸ் தான் ஆகும், அப்போ கூட கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனால் ஒரு இருபது லட்ச ரூபாய் அமௌண்ட்டும் கொடுத்து இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்குமோ என்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறவங்க தன்னுடைய கட்சிக்கு பிரச்சனை வந்துடுச்சு, ஏடிஎம்கேல போய் சேரவா, பிஜேபியில போய் சேரவா, ரெண்டுமே ஒரே கூட்டணி தான், கன்ஃபியூஷன் வேண்டாம். அவங்கள்ட்ட போய் சேரவா, இல்லாட்டி காங்கிரஸ்ட்ட போய் சேரவா, காங்கிரஸ்ட்ட சேர்ந்தா அது மூலமா டிஎம்கேவை ஆஃப் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையிலையும் அந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களையும் நாங்கள் தத்தெடுக்கிறோம் என்று ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருப்பது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவன் என்னால என்னுடைய ஆட்சியில இந்த ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு, இந்த ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு, அந்த உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், அந்த குடும்பங்கள்ல உள்ள எல்லாரையும் நான் தத்தெடுத்துக்கிறேன், அந்த குடும்பம் வாழ்நாள் முழுக்க அவங்களுடைய இன்பம் துன்பம் கஷ்டங்கள்லாம் நாங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஒரு குடும்பத்துக்கு இருந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லுங்க. பார்த்த வாய்ப்பு இல்லை, நீங்க சொல்லவே முடியாது. எவ்வளவு நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தாலும் சரி, தேடி பார்த்தாலும் சரி, நீங்க சொல்ல முடியாது. சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் எதையுமே கண்டுகொள்ளாமல் கவனிக்காமல், இத்தனை நாளா நீ எங்க போன, இப்போ வந்து நீ கருத்து சொல்லிட்டு இருக்கிற, கருத்து சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, நாற்பத்தி ஒரு பேரை தான் நீ கொன்னு போட்டுட்டியே. அவர் மேல சாக்கடையை சேர அள்ளி வீச தான் ட்ரை பண்றாங்க. ஆனால் அது நடக்காது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னால் பலர் தமிழக வெற்றி கழகத்தினருக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்திலிருந்து இன்று வரை ஒருவர் கூட தமிழக வெற்றி கழகத்தை அகேன்ஸ்டா பேசி நான் பார்க்கல. இதில் என்னென்ன அரசியல்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும், எல்லாருக்குமே பச்சை குழந்தைக்கு கூட தெரியும் இது அரசியல் அப்படின்ட்டு. ஆனாலும் மக்கள் அமைதியாக இருப்பது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல உங்களிடம் இந்த இடத்தில் ஒரு சிறிய தகவலை சொல்லணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்த விஷயத்துல நடந்திருக்கு. அதை லைட்டா அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டு நான் வீடியோ முடிக்கிறேன். என்ன நடந்திருக்கு? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்று தளபதி விஜய் அவர்கள் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சும், நாற்பத்தி ஒரு பேர் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்காது, அடுத்தடுத்த உயிரிழப்புகள் தான் ஏற்பட ஆரம்பிச்சானால் ஒரு பனிரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த தகவல் அவருக்கு கன்ஃபார்மாக அங்கே தெரியும். அந்த பிரச்சார வாகனத்து மேலே இருக்கும்போதே அவருக்கு தெரியும், அவர் கீழே இறங்கி போகும்போதும் அவருக்கு தெரியும் ஒரு பனிரெண்டு பேர் உயிரிழந்தது அப்படின்ட்டு தகவல் தெரிவிக்கப்படுது.
அங்கிருந்து உடனடியாக தளபதி விஜய் தப்பித்து ஓடிவிட்டார். திருச்சி விமான நிலையம் போய் அங்கிருந்து சென்னைக்கு தப்பிச்சு ஓடிட்டாரு. அவர் மூணு நாளுக்கு அப்புறம் தான் வீட்டை விட்டு தன்னுடைய சொகுசு கார்ல வெளியே வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு மீடியா பேச ஆரம்பிச்சாங்க. உண்மையாக நடந்திருக்கக்கூடியதை உச்ச நீதிமன்றத்தில் தவெக வழக்கறிஞர்கள் கூறியிருக்காங்க. இதனை திமுக மூத்த வழக்கறிஞரான வில்சன் அவர்கள் மறுக்கவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அப்படி என்ன தவெக வழக்கறிஞர்கள் சொன்னாங்கன்னா, அங்கிருந்து விஜயா கிளம்பல, கரூருடைய காவல்துறை அதிகாரிகள் நேரடியாக தொடர்பு கொண்டு உயிரிழப்பு ஏற்பட்டுடுச்சு, அந்த இடத்துல நீங்க இருக்காதீங்க, காவல்துறையினுடைய எஸ்கார்ட் வாகனத்தை அனுப்பி வைக்கிறோம், அது மூலமா தப்பிச்சு வந்துருங்க, அங்க இருந்தா கண்டிப்பான முறையில் கலவரம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி காவல்துறையுடைய அறிவுறுத்தலின் பெயர் தான் விஜய் அவர்கள் அங்கிருந்து சென்றிருக்கிறார். அவசர அவசரமாக அவரை வெளியேற்றி அனுப்பி வைத்தது காவல்துறை தான். நேரடியாக விஜய் மருத்துவமனைக்கு செல்வதாக கேட்டோம், ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டுச்சு, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் நாங்க கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அங்க உச்ச நீதிமன்றத்திலையும் அவங்க பேசியிருக்கிறாங்க. இதுதான் பிள்ளையை கிள்ளி விட்டாங்கிறது. இப்ப தொட்டில் அவங்க எப்படி தெரியுமா ஆட்டுறாங்க? தமிழக வெற்றிக் கழகம் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்த விஷயம், இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்களே, இவர் ஏன் சென்னைக்கு தப்பிச்சு போனார்? இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்களே, இவர் ஒருத்தரையாவது வந்து பார்த்தாரா? இவங்களே போங்கன்னு அனுப்பி வச்சிருவாங்களாம், இவங்களே பின்னாடியும் பேசுவாங்களாம், இவர் ஏன் இப்படி போனார்? இதை ஒரு மிகப்பெரிய பாயிண்டாவே நிப்பாட்டி நீதிமன்றம் வரையும் கொண்டு போனாங்க. விஜய்க்கு ஒரு தலைமை பண்புள்ள மனசாட்சி இல்லைங்கிற அளவுக்கு நீதிமன்றத்தையே பேச வச்சாங்க. பேச வச்சாங்கல்ல, அப்போ பிள்ளையும் கிள்ளி விட்டாச்சு, தொட்டிலையும் ஆட்டி விட்டாச்சு. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய மற்றொரு தகவல் கிடைத்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா வந்து சம்பவம் நடந்த நாளிலிருந்தே நாங்கள் கரூருக்கு வெளியில் கோடு போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், காவல்துறை தான் இன்னும் அனுமதி கொடுக்கல, அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா உடனே உள்ள இறங்கிடுவோம். அவங்க கூறியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாயிண்ட் என்னடான்னா, இப்போ ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு, இனிமேலும் நாங்கள் சொன்னதை நீங்க கேட்கலாட்டி மறுபடியும் இன்னொரு அசம்பாவிதம் நடந்துரும், ஸோ வந்துடாதீங்க, போய் பாத்துறாதீங்க, கலவரம் நடந்துரும், கலவரத்திற்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்க மீது தாக்குதல், உங்கள் உயிருக்கும் கூட ஆபத்து இருக்கு, ஒரு கலவரமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, ஸோ சமூக சீர்கேடு ஆகிறதுக்கு முன்னாடி உங்களை நாங்கள் இங்க வர விட மாட்டோம், நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தடுத்து நிறுத்தி நிப்பாட்டி வைத்திருப்பதாக கேள்விப்பட்டேன். ஓகேங்க, இன்னும் அடுத்த வீடியோவில் நான் பாதியை சொல்கிறேன், ஏன்னா ஒரே வீடியோவில் கொண்டு போயிட்டு உங்களுக்கே போர் அடிச்சிடும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தினரை பற்றி பார்த்தோம், உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை பற்றி பார்த்தோம். நான் மறுபடியும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், நம்ம அக்டோபர் பதிமூணு இன்றைக்கு அரசியலப்பா அப்படிங்கிற ஷோவை லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஷோவுடைய முதல் எபிசோடு வெற்றிகரமாக எடுத்து முடித்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியையும் நீங்கள் நீங்கள் வெற்றி பெற வைப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இவ்வளோ நாள் கொடுத்திருந்த அதே சப்போர்ட்டை நீங்கள் இப்பவும் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற வைப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் அடுத்த வீடியோ கிளம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.